துளாம் ராசிக்கார அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில ஆளுக்கு ஒன்று சொல்றோம் ஆளுக்கு ஒன்று செய்கிறோம் அப்படின்ற மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான செயலை செய்ய வைக்கிறாங்க அதாவது நீங்க ஒரு விஷயத்த செய்யலாம்னு நினைக்கிறீங்க ஆனா அதை செய்யாத இதை செய் அப்படின்ற மாதிரி உங்களுடைய செயலை செய்ய விடாம தடுக்கிறது யதார்த்தமா நடக்குது உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய முதல் சரி அதை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி தடுக்கிறதிலேயே குறியா இருக்காங்க பல நபர்கள் நிச்சயமா சொல்ல முடியுங்க இனிக்கு வரைக்குமே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பெருசா எந்த ஒரு சந்தோஷங்களும் கிடைக்கல ஆசைக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் கூட இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தையும் காயத்தையும் தான் கொடுக்குது அன்புக்காக செய்யக்கூடிய பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில தான் கொடுக்குது தினமும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சாலும் சரி செய்ய முன் வந்தாலும் சரி யாருக்கிட்டையாவது இவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் ஏமாந்து போகிறார்கள் துலாம் ராசினுடைய கோபங்கள் என்பது ரொம்ப அதிகம்ங்க இவங்களுக்கு படக் படக்குன்னு கோபம் வந்துரும் எல்லாரும் மாதிரிலாம் ரொம்ப பொறுமையா இல்ல டக்குன்னு கோபம் வரும் மூஞ்சு லட்சம் மாதிரி பேசுவாங்க இல்லை கையே ஒங்கிடுவாங்க அப்படிப்பட்ட கோபக்காரர்கள் தான் இவர்கள் என்னதான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் கோபக்காரர்களாக இருந்தாலும் மற்றவர்கள் மேல மதிப்பையும் மரியாதையும் கொஞ்சம் அதிகமாக வச்சிருப்பாங்க ஒருத்தங்க கோபக்காரங்களா இருப்பாங்க பயங்கரமா கோபப்படுவாங்க ஆனா ஒருத்தங்க சொன்னா மட்டும் எவ்வளவு பெரிய கோவமா இருந்தாலும் சரி அடக்கிட்டு போயிடுவாங்க ரொம்ப பொறுமையா இருப்பாங்க ரொம்ப எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அப்படி இருப்பாங்க அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மேல யாராவது ஒருத்தவங்க பயங்கரமா அன்பு வச்சு பாசம் காட்டிட்டாங்கன்னா போதும் அவர்கள் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பாங்க கோபப்படக்கூடாதா கோபப்படலாம் சண்டைப்படக்கூடாதா சண்டை போடாதா அப்படின்ற மாதிரி அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசியினுடைய மனசு ரொம்ப குழந்தை மனசு மாறிங்க எப்படி சொல்லுங்கன்னா சூதுவாதிரியாவது வளர்ந்துட்டாங்க சின்ன வயசுலேருந்து யார் நல்லவங்க யார் கட்டவங்க யார் நமக்கு சரியா இருக்காங்க யார் நமக்கு தப்பா இருக்காங்க அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் தெரியாமலேயே வளர்ந்துட்டாங்கன்னு தான் சொல்லுவோம் அதனால என்னவோ தெரில இன்னைக்கு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில யார் யாரையும் நம்பி பழமடங்கு ஏமாந்துக்கிட்டே இருக்காங்க நித்தோம் நித்தோம் ஏமாறதான் செய்றாங்க இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களான்னு எதுவுமே தெரியாம குழம்பி போய் தான் நிற்கிறாங்க இந்த தனுசு ராஜிக்காரர்கள் சின்ன வயசுல சிலவர் நபர்கள் மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் இவர்கள் வச்சாங்க ஆனா இவர்கள் யார் மேல அந்த அளவுக்கு அன்பையும் பாசத்தையும் வச்சாங்களோ அவர்களால் கடைசி வரைக்கும் ஏமாற்றப்பட்டார்கள் தவறுல இவர்களுடைய வாழ்க்கையில எதுவுமே பெருசா நல்ல விஷயங்கள் நடந்து ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுன்றது கிடைக்க ஆரம்பிக்கும் முக்கியமா இவர்கள் எந்த ஒரு விஷயத்தினால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ எந்த ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவில் கவலைகளை ஏற்படுத்திச்சோ அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக பல மாற்றங்களை இவர்கள் சந்திக்க ஆரம்பிப்பாங்க என்னதான் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வாழ்க்கை மாறிடும் வாழிடும் நம்பிக்கை இருந்தாலும் மாறினபடியாகவே இல்லைங்க ஆனால் இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் காத்துல போகப் போகுது நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கப் போகுது சரி இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கை வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகுது எந்த அளவுக்கு மாறப்போகுது என்பதை பற்றி தான் இந்த ஒரு பகுதியில் நம்ம பார்க்க இருக்கோம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பதிலும் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போதும் சேனல் மறக்காமல் இருக்கோம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட சிறந்த முடிஞ்ச முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு அதில் தெளிவாக புரியும் சரி துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில் முதலாவது விஷயமே சின்ன வயசுலேருந்தே இவங்க நிறைய விஷயத்துக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செஞ்சால் சந்தோஷப்படுவோம் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லையுமே ரொம்ப ஆசைப்படுவாங்க அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையுமே இவர்கள் செய்யும் போதும் இவர்களுக்கு அதில் கிடச்சிருக்கிறது வெறும் ஏமாற்றங்கள் மட்டுமே தாங்க இனிக்கு வரைக்கும் இவர்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யறாங்க அப்படின்னா அதுல இவர்களுக்கு கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய தோல்விகளையும் கஷ்டங்களையும் தான் அப்படிப்பட்ட கஷ்டங்களும் தோல்விகளும் நீங்கக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது இதற்கு முன்பும் எந்த ஒரு மாற்றங்களும் நடந்திருக்காது உங்களுடைய வாழ்க்கையில் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இவர்களுடைய வாழ்க்கை என்று தான் நிச்சயமா சொல்ல முடியுங்க இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக பல மாற்றங்களை வாழ்க்கையில் சந்திக்க ஆரம்பிப்பாங்க தன் கண்ணு முன்னாடி இவங்க தன்னுடைய வாழ்க்கைய விட்டு போயிட்டாங்கன்ற ஒரு வருத்தம் உங்களுக்கு இருந்துச்சுன அதை நீங்கி யார் உங்களை விட்டு போனாங்களோ அவற்றுடன் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் நீங்கள் முழுக்க முழுக்க முன்னேறுவதற்கான வழியை தான் பார்க்க போறீங்க இதற்கு முன்பு நிறைய தோல்விகளை பார்த்திருந்தாலும் இனி தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக நீங்க பாப்பீங்க யாருகிட்டே இதற்கு முன்பு உதவி கேட்டிருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே முன் வந்திருக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட இரங்கல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக இருக்க போகுது துலாம் அரசுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனை இந்த நாள் வரைக்குமே வேலைக்கு போனாங்க அப்படின்னா எந்த வேலைக்காக போறாங்களோ அந்த ஒரு வேலையை சரியா செஞ்சு முடிக்க முடியாமலே போயிடும் இவர்கள் ஒன்னு நினைச்சு அந்த வேலைக்கு போவாங்க ஆனா அங்க நடக்கிறதே வேற ஒன்னாக இருக்கும் ஏதாவது நம்ம ஒன்னு நினைச்சோம் இங்க எப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தங்கள் ஒரு கவலைகள் மனசுல இருந்தாலும் அதை வெளியே யார்ட்டையும் பெருசா காமிச்சுக்க மாட்டாங்க இப்போ வரைக்கும் இந்த துலாம் பாசிக்கார்கள் இப்படி தாங்க இருக்காங்க கஷ்டம் வந்துச்சுன்னா தனக்குள்ளேயே வச்சுருப்பாங்க மற்றவங்கள்ட்ட போயிட்டு இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு தான் சொல்லவே மாட்டாங்க ஏன்னா இவர்களுடைய கஷ்டத்தை மற்றவங்கள்ட சொல்கிறதுக்கு பிடிக்கவே பிடிக்காதனு தான் சொல்லணும் எப்போதுமே எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சொல்லி யார்கிட்டையுமே பெருசாக சொல்லிக்காமல் மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க இப்படிப்பட்ட காலங்கள் மாறுவதற்கான காலங்களாக இருக்கப்போகுது உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான நபர்கள் உங்களை தேடி வருவாங்க உங்ககிட்ட உதவி எல்லா விஷயத்தையுமே சொல்லி உதவி கேட்பாங்க இதற்கு வரைக்கும் உங்ககிட்ட உதவிக்கு கேட்காத நபர்கள் கூட கேட்க ஆரம்பிக்க ஆரம்பிப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இன்னி நாள் வரைக்குமே தொழில் தொடங்கலான்ற ஒரு எண்ணத்துல இருந்துகிட்டே இருக்கீங்க ஆனா தொழில் தொடங்கலாம் என்ன பணம் கஷ்டம் பிரச்சனை ஆயிடுமோ தொழில நஷ்டம் ஆயிடுமோன்ற ஒரு பயத்தினாலே நீங்க தொழில் பக்கம் போகவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தொழில கை வச்சாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய வெற்றிக்கான பாதையாக இருக்குங்க நீங்க செய்யக்கூடிய தொழில் அப்படின்றது முக்கியமா சொல்லணும்னா அதனுடைய அத்தனை விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு பயணம் ஒரு சின்ன இருப்பாங்க இன்னும் தொழில் தொடங்குவோம் காசு இருக்குல்ல கொஞ்சம் அப்படின்ற மாதிரி அதை செய்வாங்க ஆனா கடைசியில் என்ன நடக்குன்னா அந்த தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை பார்த்துருவாங்க அதுக்கு முக்கியமான காரணம் எந்த ஒரு அடிப்படையான விஷயங்களும் தெரியாம செய் அந்த ஒரு தவறை நீங்க செய்யாம தொழில் தொடங்க சரி இது நடக்கும் ஓ இது நடக்காது எது நடக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தெளிவு புரிஞ்சுட்டு நீங்க தொடங்கினீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க பார்த்துங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளையும் நடக்க வேண்டும் இந்த தொலாம் பாசிக்காரர்கள்னால் அதை முடிஞ்சு அதாவது முடிஞ்சளவுக்கு உங்களை நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை எதுவாக இருந்தாலும் அதை சரியாக தப்பான்றதை பார்த்துட்டு சொங்க திருமணமாக முடிக்கிற சமயம் நாங்களும் பல வருஷமாக ஒன்று தேர்றோம் பையன் தேடுறோம் கிடைக்கிறது எல்லாமே ஏதாச்சும் ஒரு காரணத்தால் தரப்பட்டு போகுது எனக்கு அந்த தோஷம் இருக்குன்றாங்க இந்த தோஷம் இருக்குன்றாங்க எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு பார்த்து பாருங்க அப்படிப்பட்ட தொலாம் பாசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இனி திருமண பாக்கியங்கள் என்பது ஏற்படும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கனவுல மட்டும்தான் இந்த எல்லாம் சந்திச்சிருக்க மாதிரி இருந்திருக்கும் திருமணங்கள் சொந்தக்காரங்க திருமணங்கள் போனாலும் சரி இல்லை யாராவது திருமணம் ஆகி நடக்கப்போகுது ஆப்பான்னு சொல்லி கூப்பிட்டாலும் சரி அங்கே போனாலே உனக்கு பிருமணம் உனக்குப்ப கல்யாணம் இன்னும் கல்யாணம் இருக்க இருக்கப்படியா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி இவருடைய மனசை நோக்கடிச்சிருவாங்க இவர்களுக்கு ஆசை தான் திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா குழந்தை குட்டியோட வாழணும்னு ஆனால் நடக்கலை இப்படிப்பட்ட விஷயத்துக்கு தடையாக இருக்குதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னா சுக்கர பகவானுக்கு வியாழக்கிழமை இல்லை ஒரு தீபத்தை ஏற்றுங்க போதும் அது உங்களுக்கான வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்கானதாக இருக்கும் சரிங்களா அவ்வளோப்படாமல் முழு மனசோட எத்துங்க இதனால் வரைக்குமே செல்வ கஷ்டங்கள் என்பது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் செல்வ கஷ்டத்தால் இவர்களுடைய வாழ்க்கையே மொத்தமாக இழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்படியாவது இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில் அதாவது எனக்கு எப்படியாவது செல்வ கஷ்டங்கள்லாம் போயிடும்ன்றதுக்காக நீங்கள் படாத பாடுபடுறீங்க வேலைக்கு ஒரு நாள் கூட விரும்புறதுக்காம வேலைக்கு போகிறீங்க கஷ்டப்பட்டு எப்படியாவது மாற்றிலாம் பார்க்குறீங்க ஆனாலும் வழிக்கு அப்படிப்பட்ட கஷ்டங்கள் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் நீங்குவதற்கான காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்க முழு மனசோட எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் சரிங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க இதற்கு முன்பு வரைக்கும் எத்தனையோ தோல்விகளை சந்திச்சிருக்கலாம் எத்தனையோ கஷ்டங்களை பார்த்திருக்கலாம் அந்த கஷ்டங்களும் அந்த தோத்த விஷயங்கள இருந்தும் நீங்க புது பாடத்தை கத்துக்கிட்டு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றத எல்லாத்தையுமே புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது இதற்கு முன்பு வரைக்குமே நீங்க எதிர்பார்த்த எந்த ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு அமையலை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ என்னுடைய வாழ்க்கையில ஏதாவது நடக்கணும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இதற்கு முன்பு சில நபர்கள் ரொம்ப தடையாகவே இருந்திருக்காங்க என் குலாம்தாசினுடைய வாழ்க்கையில இவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த செஞ்சு முன்னேறலான்னு பார்ப்பாங்க கடைசியா வந்து காலப்பிடிச்சியில் தோட்டு மொத்தம் ஒண்ணு எல்லாம் பண்ணி போயிடுவாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறி அமைவதற்கான நேர காலங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில அமையும் எவ்வளவு நாட்களாக தாங்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களையும் முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் இனி எந்த ஒரு விஷயத்துல நினைச்சும் நீங்க உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காம தைரியமா வச்சுக்கிட்டாலே போதுங்க ஏன்னா நீங்க சில விஷயங்கள் பண்ணும்போது உங்களை அறியாமலே சில தவறுகளையும் பண்றீங்க அதுதான் பிரச்சனை புரியுதுங்களா அந்த தவறுகளை நீக்கிக்கொள்வதற்கு இனி வரக்கூடிய காலங்களில் முழுசா மாற்றி அமைக்க பாருங்க இந்த துலாம்ராஜினுடைய வாழ்க்கையில் பொற்காலங்களாக இருக்கின்றாலும் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் தவறாக நடக்கலாம் அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி யோசித்து கவனமாக செய்யுங்கள் அவசரப்பட்டு எதையும் செய்யாதீர்கள் நீங்கள் எப்போதுமே உங்களுடைய முன்கோபமும் சரி இங்கே செய்யக்கூடிய விஷயங்களும் சரி ஒரு சில சில இடங்களில் என்ன தான் உங்களுடைய மத்தவங்க கண்ட்ரோல் பண்ண வந்தாலும் அதற்கு முன்பாகவே நீங்கள் அவசரப்பட்டு சில விஷயங்கள் பண்ணிடுங்க அது உங்களுடைய வாழ்க்கையில் எப்போதுமே உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கு அதனால் இனி வரக்கூடிய காலங்களாவது அவசரப்பட்டு எதையும் செய்யாமல்